சரணமையப்பா.
சுவாமியே ஓம் ஹரிஹர சுதனானந்த சித்தனையன் ஐயப்பா.
சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.
Swami Saranam. நம்ம காந்திநகர் ஐயப்பா சுவாமி திருக்கோவிலில் ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் நீராஞ்சனம் வழிபாடு, தடைகளை யாவும் தகர்க்கக்கூடிய சக்தியும் அந்த ஒரு வில் பவரும் அந்த நீராஞ்சன வழிபாடுக்கு இருக்கு. சபரிமலையில போனவங்களுக்கெல்லாம் தெரியும், சபரிமலையில எந்த பூஜை செஞ்சாலும் நீராஞ்சனம் போடாம செய்ய மாட்டாங்க, அது ஐதீகம். ஒவ்வொரு நாளும் நமக்கு சனிக்கிழமை மட்டும் ஐயப்ப, அதாவது சனிக்கிழமையும் சனி தோஷம் நிறைய தோஷங்களும் பிரச்சனைகளும் இருக்கிறவங்க, மனம் கஷ்டம் இருக்கிறவங்க, தடைகள் நிறைய குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் இந்த நீராஞ்சனம் போட்டு தடைகளை எல்லாம் தகர்க்கக்கூடிய அந்த பகவானுடைய அருள் பெறுவதற்காக இந்த நீராஞ்சன வழிபாடு போடுறது. இந்த நீராஞ்சன வழிபாடு போட்டா மட்டும் தடைகள் தகர்த்துருமானா கிடையாது. நம்ம வாழ்க்கையில நெறிமுறைகள், அதாவது தர்ம சிந்தனையோட நல்ல எண்ணத்தோட பயணிச்சால் நமக்கு எல்லாமே பகவானுடைய அனுகிரகத்தினால் நம்மளுக்கு வந்து சேருங்கிறது ஐதீகம். அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம ஐயப்பன் கோவிலில் அன்னதானம் நடைபெறும். உலகத்திலேயே தானத்திலே மிக சிறந்த தானம் அன்னதானம். எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு தர்மத்திற்கும் தானத்துக்கும் கண்டிப்பாக அதனுடைய கடவுளுடைய அனுகிரகம் நிறைய இருக்கு. இந்த தர்ம அன்னதானங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இந்த அன்னதானம் செய்யும் போது தர்மம் செஞ்சால் கர்மம் நம்மளை விட்டு தொலைஞ்சிட்டே இருக்கும். நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் எல்லாம் அன்னதானம் பண்றதுனால மட்டும்தான் கழுவி சுத்தம் பண்ணி அதுல இருந்து மீண்டு வர முடியுங்கிறதுனால அன்னதானங்கிறது ஆயிரம் பேர்த்துக்கு ஐநூறு பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்குற விஷயம் அல்ல. யார் ஒருவர் பசியோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தேடி போய் என்னுடைய பேர் அட்ரஸ் எதுவுமே தெரியாம உதவி செஞ்சு அவங்க வயிறார சாப்பிட வச்சுட்டு அந்த இடத்துல இருந்து வெளியில போறதா அன்னதானம். சாப்பிட்றவனுக்கு தெரியும் கொடுக்கறது கடவுள், ஆனால் கொடுக்கறவனுக்கு தெரியாது சாப்பிட்றதே கடவுள். நிறைய பேரு நம்ம நினைக்கிறோம் அன்னதானம் ஐயப்பன் வந்து இங்கதான் இருக்கிறாரு, ஆனால் சாப்பிட்றவங்க அத்தனை பேருமே நம்மளுக்கு ஐயப்பனா தான் தெரியுறாங்க. ஆத்மார்த்தமான நம்மளுடைய கர்மா வினைகள் தீரக்கு இந்த சனிக்கிழமை தோறும் அன்னதானம் தொடர்ந்து நடைபெறணும். இதனுடைய எந்த தங்கு தடை இல்லாமல் சிறப்பா நடைபெறணும். கடமைக்காக சாப்பாடு கொடுக்காம நம்முடைய உண்மையான கடமையான சாப்பாடு கொடுக்கறது தான் இந்த ரத்தனோட இவ்வளவு சிரமத்திலையும் பகவானுடைய அனுகிரகத்தினால இந்த அன்னதான மண்டபம் கட்டி சாப்பாடு நடந்துட்டு இருக்குது. மூணாவது விஷயம் கூட்டு பிரார்த்தனை. கூட்டு பிரார்த்தனையுடைய வலிமை என்னன்னா, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அவனோட அனுமதி இல்லாமல் அவனுடைய வாசப்படியும் கூட மிதிக்க முடியாது. கடவுளுடைய அனுமதினால இந்த ஒவ்வொரு சனிக்கிழமை வந்து இந்த கூட்டு பிரார்த்தனை கலகிட்டு பக் மற்றவர்களுக்காக, பக்தர்களுக்காக வேண்டும் விட மற்றவங்களுக்காக வேண்டி அவங்களுடைய துயர்களிலிருந்து விடுபடணுங்கிறதுக்காக இந்த கூட்டு பிரார்த்தனை நடந்துட்டு இருக்கு. யாரு சொல்றாங்க என்ன சொல்றாங்கிறது முக்கியம் கிடையாது. என்ன விஷயம் யாருக்காக சொல்றாங்கிறது மட்டும் தான் பகவான் கேட்டுட்டே இருக்கிறார். ஒரு சின்ன விஷயம், நம்ம வாழ்ந்த வாழ்க்கை பூரணமான வாழ்க்கையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒருத்தன் சொல்றான், நான் ரொம்ப நல்லவங்க, பாட்டு சவுண்டு மட்டும் கம்மி பண்ணுங்க. நான் ரொம்ப நல்லவன், ஆனா என்னுடைய என்னுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு அப்படிங்கிறதுக்கு சின்ன உதாரணம். ஒருத்தர் இறந்துடுறாரு. ஒரு இறந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய குடும்பம் எப்படி இருக்கு, அவங்க பையன் பிள்ளைகள் எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னா அவங்களுடைய வாழ்ந்த வாழ்க்கை தான் அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கை. நம்மளுடைய அச்சீவ்மெண்ட், அதாவது நம்மளுடைய நம்ம நம்ம செஞ்ச தர்மம் எல்லாம் என்ன பண்ணும், நம்ம குழந்தைங்க வாழ்றதுல தான் கத்துக்க முடியும், பார்க்க முடியும். ஒப்பா அருமையான ஆள்ரா, பெரிய ஆள் ஆயிட்டார், கல்யாணம் முடிச்சிட்டார், ஒப்பா செஞ்ச புண்ணியத்தினால நீ நிறைய ஓடிட்டு இருக்கிறான், நல்லா இருக்கிறான், அந்த மாதிரி பேர் வாங்கணும்னா நம்ம இந்த காலத்திலேயே தர்மம் செய்ய பழகிக்கணும். எங்க போனாலும் நம்மளோட கண்ணு பார்த்துட்டே இருக்கு. நம்ம யாருக்கிட்டையும் ஓடவும் முடியாது, ஒளியும் முடியாது. மனசாட்சியோட நடந்து கொண்டு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் செய்யக்கூடிய யார் என்ன செய்யறாங்க, அதாவது தயவு செய்து ஒருத்தர்கிட்ட சர்டிபிகேட் வாங்கணும் மட்டும் நான் நினைச்சிட்டோம்னால் this failure ஆயிடும்.
ஆமாங்க, கடை லேட் ஆயிடுது.
உள் மனசோட நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு சிந்தனைக்கும் ஒவ்வொரு காரியத்துக்கும் பகவானுடைய சாட்சியா வச்சு அவனோட அனுகிரகத்தினாலதான் இந்த வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வரலான்னு பார்த்தோம்.
அதனால அவரே சாட்சின்னு சொல்லிட்டு அவர் மேல பாரத்தை போட்டு நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். ஒருத்தர் வந்து நம்மளை பாராட்டணும், இல்லை அவங்க கிட்ட நம்ம நல்ல மனுஷனை பேர் வாங்கணும்னு நினைச்சோம்னா நம்மளுடைய ஒரிஜினாலிட்டி போயிடும்.
வீட்டு வேலை கடையில போய் பாப்பாவும் வீட்டில் இருக்கா.
யாருக்காக நாம வேலை செய்யறோம்? நம்ம குழந்தைகள் முதல்ல முதல்ல நம்ம முதல்ல தயவு செய்து தெரிஞ்சுக்கங்க, நம்மளுடைய குடும்பத்துக்காக நாம முதல்ல உழைக்கணும். குடும்பத்துக்கு ஒரிஜினலா இருக்கணும், உண்மையா இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா பழகிறவங்க கிட்ட ஒரிஜினலா இருக்கணும், உண்மையா இருக்கணும். வேலை செய்யற இடத்துலயும் இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நாம் நல்லவனாக இருந்து விட்டால் கண்டிப்பாக கடவுள் கை கை பிடிச்சு என்ன பண்ணுவார், கரை சேர்த்து விடுவார். பூர்வ ஜென்ம பாவம் தான் இந்த ஜென்மத்துல நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்கும். இந்த கஷ்டங்கிறது எல்லாரும் நினைக்கிறாங்க, கஷ்டங்கிறது பெரிய பாவம்னு நினைக்கிறாங்க. தயவு செஞ்சு அப்படி நினைச்சுக்காதீங்க. நீங்க யாருன்னு உங்களை உணர வைக்கக்கூடிய சக்தி இந்த கஷ்டத்துக்கு மட்டும்தான் இருக்கு. உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் எப்படிப்பட்டவங்கன்னு சொல்ல தெரியக்கூடிய சக்தி இந்த கஷ்டத்துக்கு மட்டும் தான் இருக்கு. பெரிய அதாவது காலேஜில் படிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இந்த சந்த கஷ்டங்களை எல்லாம் பகவானுடைய இஷ்டமாக ஏற்றுக்கொண்டு கஷ்டங்களெல்லாம் தடைகளெல்லாம் தகர்க்கக்கூடிய சக்தி இந்த தர்மசாஸ்தா கிட்ட இருக்கு.
சனிக்கிழமை அஞ்சு நிமிஷம் இருந்தால் சாப்பிட்டு போவார். அஞ்சு நிமிஷம் இந்த கேஸ் முடிச்சா சாப்பிடுவார்.
நமக்கு ஒரு சோதனை வருது, நமக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருதுனால் அது என்ன எதிர் ஆராயா ஆராயாம் கடவுள்கிட்ட வந்து அவருடைய பாதங்களை பிடிச்சுக்கிட்டு அவங்க கிட்ட நம்மளை ஒப்படைச்சுக்கிட்டோம்னால் பகவான் நம்மளை கண்டிப்பா கரை சேர்த்திடுவார்.
அதனால தான்.
வாழ்ற வாழ்க்கை நல்லதாக அமையட்டும். இந்த கோயம்புத்தூர்ல பிறந்ததுக்காக சந்தோஷப்படணும். நம்ம கோவை பெருமையான கோவை, இந்த கோவை மாநகர்ல இடையரவளையத்துல இந்த நகர்ல காந்தி நகர்ல ஸ்ரீ தர்மசாஸ்திரா அவதாரம் பண்ணியிருக்கிறாருன்னா பூர்வ ஜென்மத்துல என்னமோ நடந்திருக்கு. இந்த இடத்துக்கும் அவருக்கும் ஒரு தொடர் ஒரு தொடர் இருக்கு, ஒரு கண்டிஷன் இருக்கு. இல்லைன்னா ஒரு இடத்துல சாதாரணமா அந்த கோவில் அமையாது. அதனால பக்தருடைய அனுதினமும் அவனுடைய துதிகள் சேர்த்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜினாலேயே இந்த இருந்துட்டு பக்தர்கிட்ட வேண்டிக்குவோம். பகவான் என்னைக்கு நம்ம போட்டிருப்பார். இன்னைக்கு அன்னதானத்தினுடைய ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொருத்தர் அன்னதானம் பண்றாங்க. இந்த அன்னதானம் பண்றதோட சிறப்பு எப்படின்னா, ஒவ்வொரு நாளும் இந்த அன்னதானம் தொடர்ந்து நடைபெறணும், எந்த தங்குதடை இல்லாம நடக்கணுங்கிறதுக்காக தான் பக்தர்கிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறோம்.
உங்களால முடிஞ்ச மகா காஞ்சி மகா பெரியவர் சொன்ன மாதிரி சமைக்கும் போது ஒரு பிடி அரிசி எடுத்து வைங்க. முப்பது நாள் முப்பது பிடி அரிசி எந்த இடத்துல அன்னதானம் நடக்குதோ அந்த இடத்துல கொண்டு போய் கொடுங்க. காந்திநகர் இந்த ஐயப்பன் கோயிலே கொடுக்கணும். எங்க உங்களுக்கு மனசுக்கு தோணும், எங்க உங்களுக்கு மனசு சொல்லுதோ அந்த இடத்துல கொண்டு உங்க அன்னதானம் பண்ணுங்க. உங்களுடைய அந்த யாரெல்லாம் அந்த அரிசி சாப்பாடா சாப்பிட்றாங்களோ உங்க உண்மையாவே கர்மம் போதும்னு சொல்லக்கூடிய ஒரே பொருள் சாப்பாடு தான். வயிறார சாப்பிட்டு மனசார போதுங்க, போதும் போதும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் கடவுள் ஒவ்வொன்றும் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டே இருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கும்பாபிஷேகம் பண்ணோம். இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குள்ள எவ்வளவு பெரிய இடத்த அன்னைக்கு கும்ப